அனைவருக்கும் அன்பான வணக்கங்களுடன் இனிய தமிழ் புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த புத்தாண்டு முதல் நாள் முதல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செல்வச் செழிப்பான வருடமாக இருக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும். நாளைய தினம் நீங்க எப்ப வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, வாராகி வழிபாடு செய்யும் போது வஜ்ரகோஷத்தை தவறாம சொல்லுங்க. அப்படி வஜ்ரகோஷம் சொல்லும் போது இந்த பொருளை கையில வச்சுட்டு சொன்னீங்க அப்படின்னா கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகியை தினம்தோறும் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. புத்தாண்டின் முதல் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏத்தலாம். காலை ஆறு டு ஏழு ஏத்தலாம். மாலை பொழுதுல ஐந்து நாற்பதுக்கு பிறகு நீங்க எப்பனாலும் தீபம் ஏத்தி பழங்களை மா பலா வாழைன்னு பழங்களை பிரசாதமா வைங்க. தவறாம பூஜை அறையில கண்ணாடி வைங்க. நவ தானியங்கள் இருந்துச்சு அப்படின்னா நவ தானியங்களை பூஜை அறையில வைங்க. கல்லுப்பு வாங்கி வைங்க. இப்படி இதெல்லாம் நீங்க வைக்கும் போது மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சத்தால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய தரித்திரம் என்பது அறவே நீங்கும். இந்த நாளில் உங்களால முடிந்த அளவு ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிங்க. பறவைகளுக்கும் மீன்களுக்கும் உணவளிங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக கருங்காலி மாலை, சந்தனமணி மாலை, தாமரைமணி மாலை, ஸ்படிகமணி மாலை, ருத்ராட்ச மாலைன்னு அனைத்து ஜெபமணி மாலைகளையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமல்லாது பணப்பிரச்சனை தீர ஆதிவராகி வசிய தூபம், எதிரி தொல்லை நீங்க தொழிலில் முன்னேற்றம் உண்டாக மகிஷாரோட தூபம். இப்போ இந்த தூபங்கள் எல்லாமே வசிய தாயத்துகளாகவும் கிடைக்குது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியான தூபங்கள், தனித்தனியான தாயத்துக்கள், அஞ்சனங்கள். அது மட்டுமல்லாது உங்களது தனிப்பட்ட பிரச்சனைகள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கான பரிகாரங்கள் எல்லாமே செய்து கொடுக்கிறோம். நீங்கள் இதை பற்றிய தெளிவான விளக்கம் தெரிந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க பூஜை செய்கிற நேரத்துல தவறாம வஜ்ரகோஷம் சொல்லுங்க. வஜ்ரகோஷத்தை நாளை தினம் நூத்தி பதினோரு முறை சொல்றது உங்களுக்கு கூடுதல் பலன். அப்படி நீங்க சொல்லும் போது உங்க கைகள்ல இரண்டு கைகள்லையுமே கைப்பிடி அளவு பச்சரிசியை வச்சுட்டு சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த அரிசியை கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. கையில வலது கையில கொஞ்சம் பச்சரிசி, இடது கையில கொஞ்சம் பச்சரிசியை வச்சு கைகளை மூடிக்கொண்டு வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்னு வாராகியை நினைத்து சொல்லும் போது கண்டிப்பா வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கும். அதை கொண்டு எறும்புகளுக்கு உணவா போடும்போது குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.